மீன ராசி நேயர்களே, சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை மாலை ஐந்து இருபத்தொன்றுக்கு சரியான நேரத்தில் guru peyarchi நடக்க போகிறது. guru peyarchi மீன ராசிக்காரர்களுக்கு சாதகமாக பாதகமாக அப்படின்ற வகையில் இந்த ராசிக்கு எப்படிப்பட்ட குரு அமைய போகிறார்ன்றதை இந்த நிகழ்ச்சி மூலியமாக சொல்ல போகிறோம். கவனமாக இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்கள். மீன ராசிக்காரர்களுக்கு இது வரைக்கும் குரு ரெண்டாம் இடத்துல இருந்தார். ரொம்ப சிறப்பான ஒரு நேரத்தில் உங்களுக்கு guru peyarchi நடந்துக்கிட்டே இருந்த குரு இப்போ உங்களுக்கு மூணாம் இடத்துக்கு வந்திருக்கார். பொதுவாக இந்த குரு உங்களுக்கு சாதகமான குரு இல்லை அப்படின்னு தான் இந்த நேரத்தில் சொல்லிக்க வேண்டியதாக இருக்குது. பொதுவாக மீன ராசிக்காரங்க குருவுடைய ராசிக்காரங்க, அவர் உங்களுக்கு என்றைக்குமே வழி நடத்தவர் அப்படின்னு சொல்லிக்கலாம். அப்படிப்பட்ட குரு உங்களுக்கு இப்போ மூணாம் இடத்துல இருக்கும்போது கெடுதலெல்லாம் செய்வாரா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. சில நிச்சயமாக சில பாதிப்புகள் இருக்குன்னு தான் வந்திருக்கு. அதனால் பயப்படாமல் தெளிவோட பொறுமையோடு அந்த குரு பெயர்ச்சியை நீங்கள் வந்து எதிர்கொள்கிறதுக்கு தயாராக இருங்க. மீன ராசிக்காரங்க என்றைக்குமே மென்மையாக இருக்கிறவங்க, பொறுமையாக இருக்கிறவங்க, நிதானமாக இருக்கிறவங்க, மற்றவங்களுக்கு வழிகாட்டி மாதிரி இருக்கிறவங்க, ஏணியாக இருந்து மற்றவங்களை தூக்கி விட்றவங்க, ஞானியாக இருக்கிறவங்க, ரொம்ப மனசை தெளிவாக்கிக்கிட்டவங்க மீன ராசிக்காரங்க. எதை இருந்தாலும் நம்ம சமாளிப்போம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு வந்தவங்க தான் மீன ராசிக்காரங்க. இப்போது இந்த மீன ராசிக்கு மூணாம் இடத்துல குரு வந்திருக்குங்க. எப்போவுமே ஒரு ஜாதகத்திலேயோ இல்லை ஒரு பெயர்ச்சி நேரத்திலேயோ குரு மூணாம் இடத்துல இருக்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்லியிருக்கு. இந்த மாதிரி இருக்கும்போது என்ன செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்கள ஒரு பரதேசி வாழ்க்கையாக வாழ வைக்கும். இதுதான் உண்மை. அப்போது ஒட்டாமல் ஒதுங்கி இருக்கணும் அப்படின்னு சொல்லு சொல்லிக்கலாம், பட்டும் படாமல் வாழணும் அப்படின்னு சொல்லிக்கலாம். அந்த மாதிரி குரு இப்போ உங்களுக்கு இருக்கிறதுனால உங்கள் வீட்டில் நடக்கிற சில சுப நிகழ்ச்சிகளை நீங்கள் வந்து கலந்துக்கலாமே தவிர நீங்கள் எடுத்து பண்ணுற வாய்ப்பு கொடுக்காது. உங்கள் கையால் சில சுப நிகழ்ச்சிகள் எடுத்து பண்ணால் அது தடங்களை கொடுக்கும். அதே மாதிரி பிள்ளைங்களாக இருந்தால், சின்ன வயசு பிள்ளைங்களாக இருந்தால் இந்த நேரத்தில் பெரியவங்களை உங்களை கொஞ்சம் ஒதுக்கி வைக்கிறதுக்கான நேரம் கொடுக்கும். படிக்கிற மாணவர்களுக்கு இந்த நேரத்தில் சில தொந்தரவுகள் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். புதுசாக கல்யாணமான தம்பதிகள் யாராவது மீனராசியில் பிறந்திருந்தால் அந்த குடும்பத்திலேருந்து அவங்க கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறதுக்கான சந்தர்ப்பம் கொடுக்கும். பொதுவாக மூணாம் இடத்துல இருக்கிற குரு குலத்தோட ஒட்ட வைக்காது, குடும்பத்தோட சேர்த்து வைக்காது அப்படின்னு சொல்லிக்கலாம். அதனால் இந்த guru peyarchi உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக இல்லைன்றதுனால புதுமண தம்பதிகள் யாராவது இருந்தால் இந்த ஒரு வருஷம் நீங்கள் தனியாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை கொடுக்கும். அது ஒரு விஷயம். அதே மாதிரி குடும்ப தலைவனாக இருந்தால் தொழில் விஷயமாக கொஞ்ச நாளைக்கு நீங்கள் வெளிநாட்டுக்கோ வெளியூருக்கோ போய்ட்டு வரக்கூடிய சந்தர்ப்பம் கொடுக்கும். அதுக்கான வாய்ப்பு இருக்குது.
வயசு மூத்தவங்களாக இருந்தால், அதாவது எல்லாருக்குமே கல்யாணம் பண்ணிட்டோம், இப்போ நம்ம ஒதுங்கி இருக்கிறோம்னு நினைக்கிற பெரியவங்க இருந்தால், மீனராசியில் இருக்கிறவங்க இந்த நேரத்தில் வீட்டுக்காக செய்கிறத விட கொஞ்சம் நாட்டுக்காக செய்கிறதுக்கு பழகிக்கிங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த நேரத்தில் பொதுநல சேவை கை கொடுக்கும். பரதேசி வாழ்க்கைன்னு சொல்லிட்டேன் இல்லையா? அதனால் நீங்கள் ஒரு துறவற வாழ்க்கையை மேற்கொள்ளணும். ஒரு ஞானி மாதிரி இருந்துடணும், ஆன்மீகமாக இருந்துடணும், எதுலையுமே பட்டும் படாமல் இருக்கணும். அதாவது இருந்தும் இல்லாமல் இரு அப்படின்னு சொல்லிக்கலாம். பெரியவங்க சொல்லுவாங்க, எல்லாமே இருக்கும் ஆனால் அனுபவிக்க முடியலன்றது. அப்போ வீட்டில் பணம் இருக்குது, சொத்து இருக்குது, சுகம் இருக்குது, அனுபவிக்க முடியலன்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இப்போது இந்த குரு உங்களுக்கு வழி நடத்துகிறார். அப்போது கொஞ்ச நாளைக்கு உங்கள் சுகத்தை எல்லாம் கொஞ்சம் மூட்டை கட்டி வச்சுருங்க. உங்களுடைய பழக்க வழக்கங்கள் இருந்தால் அதையும் கொஞ்சம் மாற்றிக்குங்க. எனக்கு எல்லாமே கிடைக்கணும், எல்லாமே வரணும்னு ஆசைப்பட்டால் அதில் கொஞ்சம் தடங்கல் வர்றதுனால அதையும் கொஞ்சம் அனுபவபூர்வமாக ஏற்றுக்குங்க. முடிந்த அளவுக்கு கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறதுக்கு பழகிக்கிட்டால் இந்த குரு உங்களுக்கு ஒன்றுமே பண்ண மாட்டார். ஒட்டாமல் இருந்து வாழ்க்கையில் நீங்கள் தொட்டதெல்லாம் தொலங்கிறதுக்கு இந்த நேரம் உங்களுக்கு குரு காப்பாற்றுவார். மற்றபடி இந்த ராசிக்கு உங்களுக்கு இப்போ ஏழாம் இடத்துக்கு உங்களுக்கு குரு பார்வை கிடச்சிருக்குங்க. அது ஒரு குடுப்பினை. ஏன்னா ஏழாம் இடம்னா உங்களுடைய வாழ்க்கை துணையை குறிக்கும். இப்போ நான் என்ன சொல்லியிருக்கேன், ஒதுங்கி இருங்கன்னு சொல்லியிருக்கேன். அப்போ நீங்கள் மொத்தமாகவே ஒதுங்கிட்டால் குடும்பம் கஷ்டத்துக்கு வந்துடும் இல்லையா? உங்களுடைய செலவு, உங்களுடைய பாரத்தை கொஞ்ச நாளைக்கு உங்கள் குடும்ப தலைவர்கிட்டயோ, பெண்களாக இருந்தால் குடும்ப தலைவர்கிட்டயோ கொடுத்துருங்க. அதுதான் உங்களுக்கு ஒரு வழிகாட்டல். இதுதான். இத்தனை நாள் வந்து நீங்கள் எடுத்து பண்ணீங்க, கொஞ்ச நாளைக்கு உங்கள் வாழ்க்கை துணைக்கிட்ட அந்த பொறுப்பை கொடுங்க. அந்த குடும்பத்தை அவங்க பார்த்துக்குவாங்க. அப்போ நீங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்துக்கலாம். இது உங்களுக்கு ஒரு அனுபவ பாடமாக ஏற்றுக்குங்க. மற்றபடி உங்கள் கையால் யாருக்காவது பணம் கொடுத்தீங்க அப்படின்னா திரும்பி வர்றது கொஞ்சம் கஷ்டம். அதனால் மீனராசிக்காரர்கள் உங்களுடைய பணத்தை நம்பி யாருக்கும் கொடுக்காதீங்க. அதே மாதிரி புதுசாக முதலீடு எதனா செய்யணும்னு ஆரம்பித்து எதுலேயும் முதலீடு போடாதீங்க. கூட்டு முயற்சியில் செய்யணும்னு ஆசைப்பட்டு எந்த பணத்தையும் எதுலேயும் போடாதீங்க. புதுசாக சீட்டு கட்டணும்னு ஆசைப்படுறவங்க, அதே மாதிரி தனியார் துறையில் பணத்தை போட்டு வட்டியை எதிர்பார்த்து ஆசைப்பட்டு போட்டிங்கன்னா அதுவும் உங்களுக்கு கிடைக்காம போகிறதுக்கெல்லாம் சந்தர்ப்பம் இந்த வருஷம் இருக்கிறதுனால உங்கள் பணத்தை நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணைக்கிட்ட கொடுத்து பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கோங்க. இதுதான் மீனராசிக்காரர்களுடைய அறிவுரை அப்படின்றது. மற்றபடி இந்த குரு உங்களுக்கு வாழ்க்கையை செம்மையாக்க வந்திருக்கிற குரு அப்படின்னு தான் சொல்லிக்கலாம். இன்னொரு குடுப்பம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த குரு உங்களுடைய பார்வை அப்படின்னு கேட்டிங்கன்னா பதினோராம் இடத்துக்கு லாபத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் செழிப்பான ஒரு சூழ்நிலை நிச்சயமாக கொடுக்கும். எதிர்பார்க்கிற சில நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது திருமண பேச்சுவார்த்தையோ சுபகாரியமோ தள்ளி போகுமே தவிர மற்றபடி வீட்டுக்காக நீங்கள் பண்ணுற சில விஷயங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு கொடுப்பினையை நிச்சயமாக கொடுக்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கு.
பெண்கள், தாய்மார்கள், மீனராசியில் பிறந்தவங்க எப்போவுமே மென்மையாக நடந்துக்கிறவங்க, பொறுப்பாக நடந்துக்கிறவங்க, தன்னுடைய குடும்பத்தை சார்ந்தவங்களுக்காக வாழறவங்க அப்படின்னு சொல்லிக்கலாம். மற்றவங்களுக்காக வாழறதை விட தன்னுடைய குடும்பத்தாருக்காக வாழறவங்க மீனராசி பெண்கள். உங்களுக்கு இந்த நேரத்தில் இந்த குரு சாதகமாக இல்லைன்றதுனால நான் முதல்லயே சொன்ன மாதிரி உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுடைய பொறுப்பை கொடுங்க. இது வரைக்கும் எல்லாமே நீங்கள் தான் பண்ணிகிட்டே இருந்தீங்க உங்கள் குடும்பத்துக்காக. கொஞ்ச நாளைக்கு ஓய்வு எடுத்துக்கோங்க. ஓய்வு எடுத்துக்கிட்டு உங்கள் பொறுப்புங்களை உங்கள் கணவர்கிட்ட கொடுத்து வைங்க. அந்த மாதிரி கொடுக்குற நேரத்தில் உங்களுக்கு மனசோர்வு நீங்கிறதுக்கான வாய்ப்பு கொடுக்கும். நச்சரிப்பு கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஏன்னா அதிகமாக நமக்கு அது வேணும் இது வேணுன்ற மாதிரிலாம் நீங்கள் கேட்டிங்கன்னா அது உங்களுக்கு கிடைக்காம போயிடும். அதனால் நமக்கு கிடைக்கலன்னு வருத்தத்தை விட நாம் கிடைக்கிறத எதிர்பார்க்காம இருக்கிறது நல்ல விஷயம். அதனால் மீனராசி பெண்கள் இந்த வருஷம் குரு பெயர்ச்சியை கொஞ்சம் அமைதியாக நீங்கள் ஆர்ப்பாட்டம் இல்லாமல் கடந்துட்டிங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு எல்லாமே ரொம்ப சிறப்பான வருஷமாக இருக்கும். மாணவ செல்வங்கள், மீனராசி மாணவர்கள் புத்திசாலிங்க. வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றதுக்கு எந்த அளவுக்கு உழைக்கணுமோ அந்த அளவுக்கு உழைக்கிறவங்க மீனராசி மாணவர்கள். யார் பேச்சுக்குமே போகாமல் வகுப்பறையில் அமைதியாக இருந்து படிக்கிறவங்க மீனராசி மாணவர்கள். அப்படிப்பட்ட மாணவர்கள் உங்களுக்கு இந்த guru peyarchi வந்து தேர்வு விஷயத்தில் கொஞ்சம் சறுக்களை கொடுக்குற ஒரு அமைப்பு தான் இருக்குது. அதனால் சிரத்தையோடு படிங்க. அதாவது குரு வழிகாட்டுதலோடு படிங்க. ஆசிரியர் சொல்கிறத கவனமாக கேட்டுக்குங்க. மனசு கொஞ்சம் சிதறிச்சோன்னா கூட சொல்கிறது புரியாமல் போயிடும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து கவனக்குறைவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் மெமரி பவர் உங்களுக்கு இந்த நேரத்தில் கொஞ்சம் கம்மி. அதனால் ஒரு தடவைக்கு நாலு தடவை ஒரு விஷயத்த படிங்க, மனசில் ஏற்றுக்குங்க. அந்த மாதிரி செய்யும்போது இந்த வருஷம் இந்த guru peyarchi உங்களுக்கு சாதகமாக படிப்பு விஷயத்தில் உங்களுக்கு பலமாக இருக்கும். உத்தியோகஸ்தர்கள், தொழிலாளர்கள், அதிகப்படியாக உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உத்தியோகத்தை இடமாற்றம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கொடுக்கும். உத்தியோகத்தில் நிச்சயமாக வேலை பளு உங்களுக்கு இருக்கத்தான் செய்யுதுங்க. இந்த guru peyarchi உங்களுக்கு ஒரு வேலை பளுவோடு சேர்ந்து உங்களுக்கு மனபாரத்தையும் சேர்த்து கொடுக்கறதுக்கான வந்து சந்தர்ப்பம் கொடுத்துருக்கு. தொழிலாளர்களாக இருந்தால் சக ஊழியர்கிட்ட கொஞ்சம் அனுசரிச்சுன்னு போங்க. மேல் அதிகாரிங்க உங்களுக்கு எதனா திட்டினா கூட இந்த நேரத்தில் தொடச்சி போட்டுட்டு உங்கள் பிரகாரம் நீங்கள் போய்கிட்டே இருங்க. இந்த நேரம் குரு உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இல்லைன்றதுனால உங்களுக்கு ஒன்று இடமாற்றமோ அல்லது தொழில் மாற்றமோ வர்றதுக்கு இந்த நேரத்தில் சந்தர்ப்பத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லிக்கலாம். பொதுவாக மீன ராசிக்காரர்களுக்கு இப்போ நடக்கிற சனி பெயர்ச்சியும் அந்தளவுக்கு சிறப்பாக இல்லை, இப்போ நடக்கிற guru பெயர்ச்சியும் சிறப்பாக இல்லை. ரெண்டு பக்கமும் உங்களுக்கு இப்போ சிறப்பு இல்லைன்றதுனால தெய்வ வழிபாட்டு தவிர உங்களுக்கு வேறு கதி கிடையாது. அதனால் யாரையும் நம்பாதீங்க, யாரையும் நம்பி எதையும் செய்யாதீங்க. கடவுள் மேலே பாரத்தை போட்டு கடவுளுடைய துணையோட ஆத்ம திருப்தியோட சாத்விகமான குணத்தோட இந்த guru peyarchi ஏற்றுக்குங்க.
நிச்சயமாக இந்த மூணில் இருக்கிற குரு உங்களை ஒன்றும் செய்ய மாட்டார். மூணாம் இடத்துல இருக்கிற குரு முயற்சிக்கு மட்டும்தான் விடிவு கிடைக்கும். அதனால் நல்ல முயற்சியை, செழிப்பான முயற்சியை சிறப்பாக செய்யுங்க. முயற்சி கை கொடுக்கின்றது மறந்துடாமல் இந்த நேரத்தில் முடிவு பண்ணுங்கள். நிச்சயமாக நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிப்பீங்க. நன்றி, வணக்கம்.